ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. நீலாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுக்தோக்த்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரः சித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் தியாபலாகிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தஞ்சயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பக்தியுடன் நாளும் பழுத்தாய் மனமே மகிழ்ந்து. ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. திருப்பாவையினுடைய 21வது பாசுரம். இந்த காட்சி கடைசி காட்சி, இந்த நான்காவது காட்சியில கடைசி பாகம், நாலாவது பாகத்துல. இப்போ எழுப்பியாச்சு. அங்க உள்ள வந்து நப்பின்னை பிராட்டி வந்து கதவை திறந்தாச்சு. கதவை திறந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் இந்த காட்சிகள். எப்படி இருக்குன்னா, நப்பின்னை பிராட்டி வந்து கதவை திறந்துட்டா, திறந்ததுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் எந்த பாசுரத்துல எங்கேயுமே நப்பின்னை பத்தி குறிப்பிடவே இல்லை. அதுல இருந்து நமக்கு என்ன புரியுறதுன்னா, இப்போ ஆண்டாளுடன் சேர்ந்து ஆண்டாள் மற்றும் தோழிகள் 5 லட்சம் பேர் இருக்கா. இப்ப நப்பின்னை பிராட்டியோடு சேர்ந்து 5,00,001, அதாவது எல்லாரும் சேர்ந்து எம்பெருமானை அடைவதற்காக என்ன பிரயத்தனம் பண்ணணுமோ அதை இப்போ பண்றா அப்படிங்கிறது தான். இப்போ நப்பின்னை பிராட்டி வந்துட்டா, நப்பின்னை பிராட்டி சொல்லித்தரா எப்படி வந்து பெருமானை கூப்பிடணும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ சொல்லித்தர போறா. இத்தனை தடவையா எம்பெருமானை தோழிகள்லாம் என்ன பண்ணா, ஏதோ சொல்லி கூப்பிட்டா. இருந்தாலும் பெருமானுக்கு எதை சொல்லி கூப்பிட்டால் பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்லி அந்த மாதிரி அழைத்தால் எம்பெருமான் உடனே எழுந்து வந்து அருள் பாலிப்பார் அப்படிங்கிறத சொல்றார். ஓ, எவ்வளவு முக்கியமானது பெருமானை நாம் எப்படி கூப்பிட வேண்டும் அப்படிங்கிறத ஆண்டாள் இந்த பாசுரத்தில் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றாள். பெருமானுக்கு பிடித்தா மாதிரி எப்படி கூப்பிடணும், அப்படி கூப்பிட்டா நிச்சயமாக எம்பெருமான் நம்மை அடைவார், நம்ம வந்து பார்ப்பார், நமக்காக என்னவோ பண்ணுவார் அப்படிங்கிறது தான் இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நமக்கு அழகாக காட்டி கொடுக்கின்றார். சோ இதுல என்ன சொல்ல வந்த இது வந்து என்னன்னா, காட்சி உள்ள பெருமான் தூங்கிட்டு இருக்கார், நப்பின்னை பிராட்டி வந்துட்டா, கதவை திறந்தாச்சு, எல்லா 5 லட்சம் பெண்களும் உள்ள வந்தாச்சு. இப்போ உள்ள வந்து நின்றுட்டு இப்போ பெருமானை எழுப்புகின்றார்கள். எழுப்பும்போது என்ன சொல்லி பாடுறா அப்படிங்கிறத பார்க்கலாம். பதவுரையில ஏற்ற கலங்கள், தானாக சுரக்கக்கூடிய பாலை ஏற்றுக்கொள்ள இடப்பட்ட அந்த பாத்திரங்கள் எல்லாம் எதிர்பொங்கி, எதிர்பொங்கினா கறக்கிற பால் மேல மேல வருதான், மீதளிப்ப மேலே வழியும்படியாக எப்படி மாற்றாதே இடைவிடாமல் வந்துட்டே இருக்கு. பால் சொரியக்கூடிய, பாலை பொழியக்கூடிய வள்ளல் தன்மையுடைய பசுக்கள். எப்படிப்பட்ட பசுக்கள்? பெரும் பசுக்கள். அதையெல்லாம் அந்த செல்வம், பசு செல்வத்தை பெற்றிருக்கக்கூடிய ஆற்ற படைத்தவனான நந்தகோபனுடைய மகனே அப்படின்னு பிள்ளையானவனே அறிவுராய், நீ திருப்பள்ளி எழுந்திருக்க வேண்டும். ஊற்றமுடையாய், ஊற்றமுடையாய்னா மேலான பிரமாணமாகிற வேதத்தில் சொல்லப்படுகின்ற அத்தகைய திறன் உடையவனே. பெரியாய், அந்த வேதத்தாலும் அறியப்படாத பெருமையை உடையவனே. இவ் உலகினில், இந்த உலகத்தில் தோற்றமாய் நின்ற சகல சேத்தனருடைய கண்ணுக்கும் தோன்றி நின்ற சுடரே, தேஜஸாக இருக்கக்கூடியவரே, துயிலழாய் மாற்றார் எதிரிகள் உனக்கு வழி தொலைந்து உன்னிடத்திலே வழி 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 இழந்து மாண்டு போய் உன் வாசல் கண், உன்னுடைய திருமாளிகை வாசலிலே கதியற்று ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே, அவர்கள் எப்படி வந்து அடிபணிவார்களோ அவர்கள் மாதிரி நாங்களும் வந்து புகழ்ந்து போற்றி வந்திருக்கோம், அதனால அருள் பாலிப்பாய் அப்படின்னு ஆண்டாள் இந்த பாசுரத்தில் கேட்கின்றாள். என்ன சொல்றா? எப்படிப்பட்ட நந்தகோபனுடைய மகனே அப்படின்னு சொல்றா. எப்படிப்பட்ட நந்தகோபனுடைய மகனே, ஏற்ற பாலை கறக்கும் போது அந்த கறக்கக்கூடிய கலங்கள் கொள்ளாத அளவுக்கு பொங்கி பொங்கி வழியக்கூடிய அந்த பசு செல்வங்கள், பெரும் பசுக்களை உடைய நந்தகோபாலனுடைய மகனே, நீ என்ன பண்ணும்? நீ எப்படிப்பட்டவன்? பெரியவன், ஊற்றமுடையவன், பெரியவன், தோற்றமாய் நின்ற சுடர். நீ என்ன பண்ணணும்? இப்போ நாங்கெல்லாம் எப்படி வந்திருக்கோம்? எதிரிகள், உன்னுடைய எதிரிகள் எப்படி வழி இழந்து உன் அடிபணிந்து உன்னை போற்றும் அவர் போலே, புகழ்வரை போலே நாங்களும் எல்லாத்தையும் இழந்து உன் அடியிலே வந்திருக்கின்றோம், உன்னை போற்றுகின்றோம், அப்போ எங்களுக்கு அருள் பாலிக்க வேண்டும் அப்படின்னு இந்த பாசுரத்தில் ஆண்டாள் கேட்கின்றாள். ஒரு மனைவி கணவனை எவ்வாறு அழைக்க வேண்டும், கணவன் மனைவியை எவ்வாறு அழைக்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் சாஸ்திரங்கள் நமக்கு அழகாக காட்டி கொடுக்கின்றன. பெயர் சொல்லி அழைக்கவே கூடாது அப்படின்னு தான் சாஸ்திரங்கள் காட்டுகின்றன. அப்போ நப்பின்னை பிராட்டி இப்போ ஆண்டாளுக்கு சொல்லி கொடுக்குறா, எப்படி நீ அழைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னான். ஏன்னா எம்பெருமானுக்கு எப்பவுமே தன்னுடைய பராக்கிரமங்களையோ தன் பெயரையோ இட்டு அழைப்பதை விட அவருக்கு என்ன பிடிச்சது? தன்னுடைய தந்தையினுடைய பெயரை சொல்லி அவருடைய மகனே அப்படின்னு அழைச்சாதான் பிடிக்கும். அது எப்படி, எந்த இடத்துல சொல்லியிருக்கு அப்படின்னா, ராமாயணத்திலே ராமன் எம்பெருமானுக்கு எப்படி சொல்லிட்டா பிடிக்குமா? சக்கரவர்த்தி திருமகன் அப்படின்னு சொன்னாதான் பிடிக்குமா. எல்லாருமே எந்த இடத்துல பார்த்தாலும் இவன் நம்மளுடைய சம்பிரதாயத்திலும் ராமன் எம்பெருமானை ராமன் என்று சொல்லுவதை விட பெரியோர்கள் எல்லாம் என்ன சொல்லுவார்?
சக்கரவர்த்தியின் திருமகன். சக்கரவர்த்தி யாரு? தசரத சக்கரவர்த்தி. தசரத சக்கரவர்த்தியினுடைய மகன் அப்படின்னு சொல்றதுல தான் எம்பெருமானுக்கு ரொம்ப ஊற்றமா, ரொம்ப பிடிக்குமா அது. அதனாலதான் எல்லாருமே தசரத சக்கரவர்த்தியின் மகன், திருமகன் அப்படின்னு தான் அழைக்கக்கூடிய வழக்கம். சக்கரவர்த்தி திருமகன். இதைத்தான் நப்பின்னை பிராட்டி அழகா சொல்லி கொடுக்குறான் ஆண்டாள். நீ இதே மத்த மாதிரி எல்லாம் எழுத அழைக்க கூடாது. எப்படி ஆண்டாளே வந்து நப்பின்னை பிராட்டி எப்படி அழைச்சா? நந்தகோபாலன் மருமகளே அப்படின்னு அழைச்சா. அந்த மாதிரிதான் நீங்க வந்து கூப்பிடணும். அப்படி அழைத்தால்தான் எம்பெருமான் வருவான், எழுந்து வருவான் அப்படின்னு கூப்பிடுறா. இப்போ சொல்ல ஆரம்பிக்கிறா ஆண்டாள். என்ன சொல்றா? மகனே, எப்படிப்பட்டவன் மகனே? ஆற்றப்படைத்தான் மகனே. செல்வங்கள் அனைத்து செல்வங்களையும் உடைய அவன் நந்தகோபாலனுடைய மகனே, ஆற்றப்படைத்தான் மகனே அப்படின்னு அழைக்கின்றாள். எப்படிப்பட்ட ஆற்றப்படைத்தான் மகனே? அவன் எப்படி இருக்கின்றான் அப்படின்னு பார்த்தா, பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே. நிறைய பசு, கணக்கில் அடங்கா கற்றுக்கறவை கணங்கள் பல, எண்ண முடியாத அளவுக்கு பசுக்களை கொண்டிருக்கக்கூடிய நந்தகோபாலனுடைய மகனே அப்படின்னு சொல்றான். பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே. அந்த ஒவ்வொரு பசுவும் என்ன இருக்கு? யானைகள் மாதிரி அவ்வளவு வளர்ந்து இருக்கக்கூடியன்ற. அப்படி சரி, வளர்ந்திருந்தா மட்டும் போராது, பெரும் பசுக்களாக ஆற்றப்படைத்தவனுடைய மகனாக இருந்தா போராது. எப்படி இருக்கான் அந்த பசுக்கள்லாம்? வள்ளலாக இருக்கின்றன, கொடுத்துட்டே இருக்கு, கொடுத்துட்டே இருக்கு. வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே. அது எப்படி இருக்கும் அந்த வள்ளல்கள்லாம்? எப்படி கொடுக்கறது பாலனா? பால் சொரியும். வெறும் வள்ளல் தான் கொடுக்கறது, சரியா தயாரா இருக்கு. ஆனா எதை கொடுக்கறது? பசுக்கள் பாலை பொழிய வேண்டும். அப்போ பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே. அதுவும் எப்படி? மாற்றாதே பால் சொரியும், இடைவிடாமல் பாலை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய பெரிய பசுக்கள், வள்ளலான பெரிய பசுக்களை உடைய நந்தகோபாலனுடைய மகனே. மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே. அதுவும் எப்படி இருக்கான்? எதிர்பொங்கி மீதளிப்ப. ஒரு பாத்திரம் வச்சா போதுமா, உடனே வந்து நிரம்பிடுறது. அடுத்த பாத்திரம் வச்சா நிரம்புறது. பால் வந்துட்டே இருக்கு. பாலை நிரப்பறதுக்கு கலன்கள் தான், பாத்திரம் தான் இல்லையே ஒழிய அங்க வந்து குறையே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பசுக்கள் பாலை பொழிந்து கொண்டே இருக்கின்றன. எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே. அதுவும் எப்படி இருக்கான்? ஏற்ற கலங்கள், போதுமான அந்த கலன்களை வைத்து எதிர்பொங்கி வைக்க வைக்க பால் வந்துட்டே இருக்கு. அந்த மாதிரியான பாலினை சொரியக்கூடிய வள்ளல் பெரும் பசுக்களை உடைய ஆற்றப்படைத்தவனான நந்தகோபனுடைய மகனே அப்படின்னு இங்கு அழைக்கின்றாள் ஆண்டாள்.
எல்லாரும் எதிர்பார்த்தா கண்ணன் பெருமான் எழுந்திருவான், ஆனா எழுந்திருக்கவே இல்லை. இப்ப நப்பின்னை பிராட்டிய பாக்குறா ஆண்டாள், என்னது இவ்வளவுலாம் சொன்ன, இப்படி கூப்பிட்டா வந்து எம்பெருமான் எழுந்து விடுவான்னு சொன்ன, எழுந்துக்கவே இல்லையே அப்படின்னு சொன்ன. நப்பின்னை சொன்னா, சரிதான், நீ கூப்பிட்ட விதம் இப்போது சரியானது. என்னன்னா இது என்ன எப்படி இருக்குன்னா, அந்த ஆயர்பாடியில எல்லாருக்குமே இந்த இது எல்லாமே பொருந்தும். ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த வள்ளல் பெரும் பசுக்கள் எம்பெருமான் குணத்தை போல எண்ண முடியாத வள்ளல் பெரும் பசுக்களை உடையவர்கள். அப்போ அவர்களுடைய மகனேன்னு சொன்னா என்னாகும்? எல்லாருக்கும் எப்படி திருப்பதியில போய் மொட்டை அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? பல மொட்டைகள் இருக்கும், அந்த மாதிரி இருந்தது. அதனால என்னாச்சு, எம்பெருமான் அமைதியாக, நம்மை சொல்லவில்லை, இந்த ஆயர்பாடியில எல்லாருக்கும் தானே இருக்கு இப்படிப்பட்ட பசு செல்வங்கள், அப்படிப்பட்டவர்களுடைய மகன்தான் அப்படின்னு தானே சொல்றா, அப்ப எதுக்கு நாம எழுந்துக்கணும் அப்படின்னு அமைதியாக இருந்தான் எம்பெருமான். நப்பின்னை பிராட்டி சொல்றா, அப்போ இது வந்து எல்லாருக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்கிறதுனால எம்பெருமானுக்கு மட்டுமே பொருந்தக்கூடிய அந்த நாமங்களை இட்டு அழைக்க வேணும் அப்படின்னு சொல்றா. அப்போ இந்த மாதிரி எல்லாருக்கும் பொருந்தாத எம்பெருமானுக்கு மட்டுமே பொருந்தக்கூடிய அப்படிப்பட்ட குணங்கள் என்னென்ன அப்படின்னு ஒரு 3 குணத்தினை ஆண்டாள் அழகாக நமக்கு காட்டுகின்றாள். அவைதான் அடுத்த வரியாக அமைந்திருக்கக்கூடிய ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே அப்படின்ற அந்த 3 வார்த்தைகள். இந்த 3 வார்த்தைகள் வேறு யாருக்குமே பொருந்தாது. எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் கண்ணனெம்பெருமானுக்கு மட்டுமே பொருந்தக்கூடிய 3 வார்த்தைகள். அதனாலதான் ஆண்டாள் அழகாக பிடித்தாள், அந்த வார்த்தைகளை பயன்படுத்தினால், பிரயோகப்படுத்தினால். ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே அப்படிங்கிறது. அப்படின்னா என்ன, அதற்குடைய அர்த்தங்கள் என்ன அப்படின்னு பார்ப்போமானா, ஊற்றமுடையாய் அப்படின்றதுக்கு அபௌருஷமேயான வேதத்தில் பிரதிபாதிக்கப்படுகையால் வந்த ஸ்திரத்தன்மையை உடையவனே. அதாவது எல்லா வேதங்களும் எம்பெருமானை எப்படி சொல்றதுன்னா, எல்லா வேதங்களுக்கும் யாதொரு பதத்தை சொல்லுகின்றனவோ, எல்லா வேதங்களும் எவனிடத்தில் ஒன்று சேர்கின்றனவோ, எல்லா வாக்குகளும் எப்போதும் எங்கு சென்று சேர்கின்றனவோ, அப்படி வாக்குகளால் சொல்லத்தக்க விஷயங்களுக்கு மேலானதாக இருக்கக்கூடியவனாக இருப்பவனே. அப்படிப்பட்டது யாரு அப்படின்னா ஸ்ரீமன் நாராயணன் ஒருவனுக்கே இந்த அனைத்தும் பொருந்தும், வேறு யாருக்குமே பொருந்தாது. வேதங்கள் அனைத்தும் எல்லாம் எதை ஒரு ஆவிஸ் கொடுக்குறோம், ஒரு யஜ்ஞம் பண்ணும்போது அது எங்க போய் சேர்றதுன்னா ஸ்ரீமன் நாராயணனையே சென்றடைகின்றது. அப்போ அந்த மாதிரி யாரை கடைசியாக சென்று அடைகின்றதோ, அதனால்தான் ஆழ்வார்கள் அழகா சொன்னாலே, உளன் சுடர் மிகு சுருதியுள், எங்க இருக்கான்? சுடர் மிகு நான் மறையாய நால் வேதத்துள் நின்ற மலர்ச்சுடரே வேத முதல்வனே. அப்படி எல்லா வேதங்களும் முதலாவதாக கொண்டுள்ள ஊற்றமுடையவனே தேவகி புத்திராய கிருஷ்ணாய, எல்லா வேதங்களிலும் அறியப்படுபவன் நானேன் எம்பெருமானே சொல்லி இருக்கும் போது அப்படிப்பட்ட ஒருவன் யாருன்னா ஒரே ஒருவன், அவன் ஸ்ரீமன் நாராயணன் மட்டுமே. அப்படிங்கிறதுனால அந்த ஊற்றமுடையாய் அப்படிங்கிற அந்த பதத்தினை அழகாக பயன்படுத்தினாள். இப்போ கண்ணன் பெருமான் நினைக்க முடியாது, இது நான் ஆயர்பாடியில இருக்க எல்லாருக்குமே பொருந்தும்னு சொல்ல முடியாது. அதனால அவனை மட்டுமே குறிக்கக்கூடியது ஊற்றமுடையாய். அடுத்ததாக பெரியாய். எப்படி அந்த வேதங்கள் எல்லாம் காண ஒண்ணாதபடி பெரியவனாக இருக்கின்றானே, இருக்கிறதுலே அதிகமான பெரியவன் அப்படின்னா எம்பெருமான் மட்டுமே. அதனால்தான் பெரியாய் அப்படிங்கிற அந்த சப்தத்தினை கொண்டு ஆண்டாள் அழைக்கின்றாள். யதோ வாச்சோ நிவர்த்தந்தே அப்ராப்ய மனசாசக, எவனை அடைய முடியாமல் மனத்துடன் கூடிய வாக்குகள், அந்த வாக்குகள் எல்லாம் திரும்புகின்றனவோ, எஸ்யா மதம் தஸ்ய மதம், எவனுக்கு அளவிட்டு அறியப்படவில்லையோ அவனுக்கு அறியப்பட்டதாகிறது அப்படின்னு நான் மறைகள் தேடியோடும் செல்வன் மகதோ மகியான், பெரிய வஸ்துக்களை காட்டிலும் பெரியவன், அவனை விட ஒரு பெருசு எதுவுமே இல்லை. ஒரு கோடு போட்டாலாம் அந்த கோடை விட பெரிய கோடுன்னா அதை விட பெரிய கோடு, அதை விட பெரிய கோடு, அப்படி போட்டுட்டே போனா எதை விட வந்து கோடே கிடையாதோ அப்படிப்பட்ட பெரியவன். அதனால்தான் பெரியவன் அப்படின்னு சொல்றார். என்னுடைய ஹிருதயத்துள் இருக்கும் இந்த பரமாத்மா பூமியை காட்டிலும் அந்தரிக்ஷத்தை காட்டிலும் தேவலோகத்தை காட்டிலும் இவ்வுலகங்கள் எல்லாவற்றை காட்டிலும் பெரியவனாக இருக்கின்றான் அப்படின்னு ஒரு பாசுரம் சொல்றது. அப்படி பெரியவனாக, இவ்வளவு பெரியவனாக இங்குள்ளார் இவனை இழக்க வேண்டியதுதானோ என்று ஐயமிடச் சொல்லுகின்றாள் ஆண்டாள். என்ன சொல்றா? இந்த இவ்வளவு பெரியவன், நீ இந்த அளவு உன்னை விட பெரியவன் யாருமே இல்லாததை கொண்டிருக்கக்கூடிய பெரியவன், ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடர். என்ன பண்றாரு அவர்? அனைவருக்கும் தோன்றி நின்று பரஞ்சுடரானவனே. அவன் தோன்றுதலால், பிறத்தலால் அல்ல, தோன்றுதலால் அவன் என்ன பண்றான்? சுடராகின்றான். தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய். இதுவே என்ன உகக்குமிடங்களில் மேலானது. அவன் என்ன பிறக்கிறதுனால பிரகாசிக்கிறான், இங்க பிறக்கிறதுனால பிரகாசிக்கிறான். ஏன் பிரகாசிக்கிறான்றது அவ்வளவு அழகாக காட்டப்படுறது. என்னன்னா, வைகுண்ட லோகத்தில் அனைவருமே எல்லாரும் நிறைந்திருக்கின்றார்கள். அங்கு அவனுக்கு அவனுடைய குணங்களை வெளிப்படுத்த வேண்டிய அவசியமே ஏற்படாது. ஏன்னா அங்க போயிட்டு இங்க வந்து நம்மை போன்ற ஒரு சாமானியர்களுக்கு ஒரு சரணாகதி மூலமாக ஒரு வைகுண்டத்தை பிராப்தி கொடுக்குறான்னு அப்ப எம்பெருமானுடைய கருணையானது வெளிப்படுகின்றது. அங்கு ஒரு கருடனுக்கு நான் வைகுண்ட பிராப்தி கொடுத்தேன், நம்மாழ்வாருக்கு கொடுத்தேன் அப்படின்னா வெளிப்படுமா? பரிகசிக்கத்தக்கதாக இருக்கும். ஏன்னா அவெல்லாம் எல்லாமே சம்பன்னர்களாக வைகுண்டத்தில் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு அவன் வைகுண்டத்தை பிராப்தியை கொடுப்பதை விட இங்க வந்து இந்த நம்மை மாதிரி ஒரு சாமானியர்களுக்கு கொடுக்கும் போதுதான் அவனுடைய கருணையானது வெளிப்படுகின்றது, பிரகாசிக்கின்றது. அந்த மாதிரி அவனுடைய கருணையா இருக்கட்டும், அன்பாக இருக்கட்டும், எல்லாம் எங்க பிரகாசிக்கிறது? இங்க தோன்றியதால், அவன் பிறந்ததால் அப்படிங்கிறது தான், அவன் எடுத்த அவதாரங்களால் இங்கு பிரகாசிக்கின்றது அப்படிங்கிறதும் இங்கு காட்டப்படுகின்றது. சுடரே அப்படின்ற அந்த ஒரு சப்தம் இவ்வளவு அழகாக பயன்படுத்தப்பட்டிருக்க ஆண்டாளால. பிறக்க பிறக்க நம்மளாம் என்ன பண்ணுவோம்? ஒளி மங்கும், நம்முடைய ஒளிகள்லாம் மங்கி போகும். ஆனா எம்பெருமான் எடுக்கக்கூடிய அவதாரங்கள், ஒவ்வொரு அவதாரங்களும் என்ன பண்ண ஒளி வந்துட்டே இருக்கான், அதிகமாயிட்டே இருக்கு, ஒளிகள் வந்து அதிகமாயிட்டே இருக்கக்கூடியது அப்படிங்கிறது இங்கு காட்டப்படுறது. என்ன சொல்றது வேதங்களே? என்ன சொல்றது? அவன் பிறக்க பிறப்ப மேன்மையுடையவன் ஆகின்றான். இன்னொன்னு சொல்றது, அவன் பிறக்க பிறக்க மேன்மையை அடைகின்றான், மேன்மை உடையவனாகின்றான், மேன்மையை அடைகின்றான். அவன் பிறந்த பின்பே மேன்மையை அடைகின்றான். இங்க பிறந்ததுக்கு அப்புறம் தான் மேன்மையை அடைகின்றான். ஏன்னா இங்கதான் நாம், ஏன்னா இது வந்து என்ன, இது என்ன உலகம்? இருள் தருமாஞாலம், அஞ்ஞாலம் எல்லாமே இங்கு வந்து கீழான ஒரு நீச்சமாக இருக்கக்கூடிய இந்த இடத்தில், உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய அவன் இங்கு வந்து அவதாரம் எடுக்கிறான். அதுக்குதான் அவதாரம். உயர்ந்த நிலைமையில் உள்ள ஒருவன் தன்னை தாழ்த்தி கொண்டு இந்த தாழ்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய நம்மை போன்றவர்களுக்காக, அவர்களை உயர்த்துவதற்காக தான் தாழ்ந்து வருகின்றான் அல்லவா? அதைத்தான் அவதாரம். அப்படிப்பட்ட அவதாரம் எடுக்கையினாலே, இந்த கீழான இடத்தில் அவதாரம் எடுக்கையினாலே என்ன ஆகிறது? அவனுடைய மேன்மை ஒளிவிடுகின்றது. எடுக்க எடுக்க பிற அவனை எடுக்கக்கூடிய அவதாரங்கள் எடுக்க எடுக்க அவனுடைய மேன்மை அதிகமாகிக் கொண்டே போகின்றது. அதைத்தான் இங்கு சுடரே அப்படிங்கிற அந்த சப்தத்தில் ஆண்டாள் அழகாக பயன்படுத்துகின்றாள். ஆழ்வார்களும் இதுதான் நிலவரம் இல வளபிறப்பாய் ஒளிவரும் முழுநலம் பாவுதொல் சீர் கண்ணாயன் பரஞ்சுடரேன்னு அப்படியே அதே பொருள் அந்த சுடரே அப்படிங்கிறத அழகாக பயன்படுத்துகின்றார்கள். தோற்றமாய் நின்ற சுடரே அப்படின்னு ஏன் இறந்த காலத்துல எழுதினான்னா, நீ ஒளிமிக்கவன் தான், சுடர் மிக்கவன் தான். எப்போ இந்த அடியவர்களை எதுக்கு தன்னை தாழ்த்தி கொண்டு கீழ்நிலைமையில் உள்ளவர்களுக்காக அருள் பாலிக்கும் போது, அவர்களை மேலே ஏற்றும் போது நீ சுடர் விடுகின்றாய். ஆனா இப்ப சுடர் விடு இறந்த காலத்துல சொன்னதுனால என்ன ஆயிடுத்து? நீ சுடர் விட்டு கொண்டிருந்தாய், இப்ப சுடர் விடலை. ஏன்னா எங்களை போன்ற கீழே நாங்க வந்து இறங்கி வந்திருக்கோம், உன்னை அடையணும்னு வந்திருக்கோம், அடையாம இன்னும் உறங்கி கொண்டிருக்கின்றாய், அதனால உன்னோட ஒளி குன்றி விட்டது அப்படிங்கிறதுக்காக தான் இறந்த காலத்தில் ஆண்டாள் இந்த சொற்களை பயன்படுத்தி இருக்கிறாள்.
ஊற்றமுடையாய் அப்படின்றதுக்கு இன்னொரு பொருளும் பெரியோர்களால் அழகாக காட்டப்படுறது. என்னன்னா, அடியவர்களை ரட்சிக்கும் விஷயத்தில் அசைக்க முடியாத உறுதி. என்னன்னா அடியவர்களை ரட்சித்தே தீருவேன் அப்படின்னு இருக்கார். எப்போ விபீஷணன் தன்னை ராவணாதிகளை விட்டு விட்டு வந்துட்டார். வந்தபோது சுக்ரீவன்லாம் என்ன சொல்றான், அவன் எதிரி இடத்திலிருந்து வந்திருக்கிறான், ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்றார். அதே ஆஞ்சநேயன் சொல்லுகிறான், நான் கண்டவன், என்ன ஏற்கனவே நான் பார்த்திருக்கேன், அவன் நல்லவனாகத்தான் இருக்கின்றான். அங்கு சீதை பிதா மாதாவுக்கும் அவனுடைய குடும்பம் ஹிதத்தை தந்து கொண்டிருக்கின்றது, உதவி செய்து கொண்டிருக்கின்றது, அதனால அவனை ஏற்றுக்கொள்ளலாம், அவன் நல்லவன் அதனால ஏற்றுக்கொள்ளலாம் சொன்னா, சுக்ரீவாதிகள்லாம் அவன் கெட்டவன் அதனால ஏற்றுக்கொள்ள கூடாதுன்னா கணன் ராமனை பெருமான் ஒரே துக்கத்தில் போனாராம். ஏன்னா எப்ப என்ன புரிஞ்சிக்க கொஞ்சம் கூட இவாள்லாம் புரிஞ்சிக்கவே இல்லையே என்னுடைய மனதை அப்படின்னாலாம். என்ன அப்படின்னு பார்த்தா, என்ன எம்பெருமானுடைய மனம் என்ன என்ன மாதிரி இருக்கு, மித்ரபாவேன சம்பிராப்தம்ன தேஜம் கதஞ்சனகா. எப்படி ஒரு எதிரியானவன் மித்ரன் அதாவது நண்பன் ஒரு வேஷம் போட்டுன்னு வந்தா கூட போதும், அவனை நான் கைவிட மாட்டேன். எதிரியே வந்தாலும் அவன் நண்பன் அப்படிங்கிற அந்த போர்வையில வந்தா கூட நான் கைவிடவே மாட்டேன், ரட்சித்தே தீர்வேன் அப்படின்னு சொல்றான் எம்பெருமான். அப்போ அவனுக்கு இருக்கக்கூடிய அந்த ஊற்றம் எப்படி இருக்கு, அடியவர்களை காப்பதில் அந்த அளவுக்கு ஊற்றமுடையவனாக இருக்கின்றான். நம்மளை விடவே மாட்டான், கைவிடவே மாட்டான். அதைத்தான் இன்னொரு இடத்துலயும் அழகாக காட்டுகின்றார். சீதே, நான் என்ன பண்ணுவேன், என்னோட உயிரே போனாலும் உன்னை கைவிட மாட்டேன். அது மட்டும் இல்ல, நான் உன்னை கைவிட்டாலும் இளவல் லக்ஷ்மணனை எப்போதுமே கைவிட்டு விட மாட்டேன். அது மட்டும் இல்ல, லக்ஷ்மணன் நான் என் உயிரும் போகட்டும், உன்னையும் கைவிட்டாலும் லக்ஷ்மணனையும் கைவிட்டாலும், ஆனா நான் வந்து இந்த பிராமணர்களுக்கு பிரதிஜை, அந்த முனிவர்களுக்கெல்லாம் நான் வந்து என்ன பண்றேன், சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், அந்த சத்தியத்தை கைவிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்றான். அப்போ அடியவர்களுக்கு இருக்க அவன் செய்து அவன் அடியவர்களை காப்பதில் அவனுக்கு இருக்கக்கூடிய ஊற்றம் அந்த அளவுக்கு திருடமாக இருக்கின்றது அப்படிங்கிறது தான் இதெல்லாம் காட்டுகின்றது. இது அழகாக இந்த வாக்கியங்களில் சொல்லப்படுறது. என்ன சொல்றதுன்னா, அப்யகம் ஜீவிதம் ஜஹ்யாம் துவாம் வா சீதே லக்ஷ்மணாம் நது பிரதிஜாம் சம்ஸ்ருப்தவ்ய பிராமணேப்யோ விசேஷதா. நான் இப்ப என்ன பண்ணுவேன், என் உயிர் போனாலும் உன்னை கைவிட்டாலும் இளவலை கைவிட்டாலும் அவர் பிரதிஜை செய்த அவர்களுக்கு உதவாமல் இருக்க மாட்டேன் அப்படின்னு அந்த அளவுக்கு அடியவர்களை காப்பதில் இருக்கக்கூடிய ஊற்றம். அதுதானே ஆழ்வார்களும் அழகாக தெரிவித்தார். தன்னடியார் திறத்த கத்து தாமரையால் ஆகிலும் சிதகுரைக்கு மேல் என்னடியார் அது செய்தார் செய்யார் செய்தாரேல் நன்னு செய்தார் என்பர் போலும் அப்படின்னு அடியார் என்ன செய்தாலும் ஒன்றும் செய்திலோம் அப்படின்னு இருக்கக்கூடிய அவனுடைய தன்மையானது அதுதான் ஊற்றமுடையாய் அப்படின்னு நமக்கு பெரியோர்கள் அழகாக அந்த ஊற்றமுடையாய்க்கு எம்பெருமான் அடியவர்களிடத்தில் கொண்டுள்ள அந்த திருடமான காத்தே தீருவேன் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த திருடத்தன்மையைத்தான் ஊற்றமுடையாய் அப்படின்னு சொல்லுகின்றாள் ஆண்டாள்ன்றதை நமக்கு அழகாக காட்டுகின்றார்கள். பெரியாய் அப்படின்றதுல எப்படி மாசுஜகா நான் காத்தே தீர்வேன், என்னை மட்டும் சரணாகதி அடைந்து விடு, நான் என்ன பண்ணாலும் நான் உன்னை காத்தே தீருவேன், அந்திம ஸ்மிருதி கூட வேண்டாம், நான் உன்னை காத்தே தீருவேன் காஞ்சியில் உள்ள அந்த வரதராஜன் சொல்லுகின்றான் அல்லவா, அதைத்தான் பெரியாய். அது இல்லாம தோற்றமாய் என்ற சுடரே அப்படின்னும் போது அவன் சுடர் எதனால சுடர்னா அடியவர்களை காப்பதால் தான் பிரகாசிக்கின்றான். ஐவர் கருள் செய்து நின்று வார்மல்கு சேனையை விட்ட பரஞ்சுடர் அப்படின்னு ஆழ்வார்களும் பாடுகின்றார்கள் அல்லவா. என்கண் பாசம் வைத்த பரஞ்சுடர் சோதி. அப்போ அடியவர்களை காப்பதில் ஊற்றமுடையவன், அடியவர்கள் என்ன செய்தாலும் காத்தே தீருபவன் பெரியவன், ஊற்றமுடையவன் பெரியவன் உலகினில் தோற்றமாய் என்ற சுடர் எப்போது அடியவர்களை காக்கின்றானோ அவன் சுடர் மிகு சுருதியாய் அவன் உன்னுடைய பிரகாசித்துக் கொண்டே இருக்கின்றான் அப்படின்னு சொன்னா. இப்ப சொன்ன உடனே கண்ணன் பெருமான் எழுந்து விட்டான். முதல்ல வந்து என்ன பண்ணா, சக்கரவர்த்தியின் திருமகன் அப்படின்ற மாதிரி நந்தகோபருடைய பெருஞ்ச ஆற்றப்படைத்தான் மகனே அழைச்சா. அவர் அமைதியா இருந்தார். ஏன்னா எல்லாருமே அந்த இடத்துல இருக்கக்கூடியவர் அந்த செல்வத்துடன் இருக்கின்றார்கள். அடுத்ததா அவனுக்கே உரித்தான மூன்று சப்தங்களை இட்டு அழைத்தால் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் என்ற சுடர். எழுந்தாச்சு கண்ணன் எம்பெருமான். இப்போ சரி சரி எழுந்துட்டேன், என்ன நீங்க வந்து எப்படி வந்தீங்கன்றதை சொல்லுங்க, என்ன மாதிரி வந்திருக்கீங்களோ அப்படின்னு சொல்லுங்கன்னு கேட்டா. அப்போ அழகாக ஆண்டாள் உரைக்கின்றாள், எப்படி வந்திருக்க, மாற்றார் உனக்கு, நான் எதிரிகள்லாம் உங்ககிட்ட வந்த உடனே அந்த பலத்தையே இழந்து போயிடுறா இல்லையா, அந்த மாதிரி எல்லாவற்றையும் எல்லா பலங்களையும் இழந்து நாங்கள் வந்திருக்கின்றோம் அப்படின்னு சொல்றா. அதைத்தான் மாற்றார் உனக்கு வழி தொலைந்தும் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியும் ஆபோலே வந்திருக்கின்றோம். அவர்கள்லாம் எப்படி ஆற்றார்னா எதிரிகள் பலத்தை எல்லாம் இழந்து உன் காலடியில் வந்து எப்படி விழுகின்றார்களோ அந்த மாதிரி வந்து நாங்க விழுந்திருக்கோம் அப்படின்னு. காக்காசுரன் அந்த கதைதான் இங்கு சரியான அந்த சரித்திரம். என்ன, காக்காசுரன் என்ன பண்ணா, எம்பெருமான் உறங்கிக் கொண்டிருக்கின்றான் சீதா பிராட்டியினுடைய மடியிலே. உறங்கிக் கொண்டிருக்கும் போது அவன் பிராட்டியினுடைய திருமுலைகளை தீண்டினான், ரத்தம் வந்தது. ஆனா சீதா என்ன பண்ணா, ஓட்டி பார்த்தா ஓடல. அவள் எம்பெருமானுடைய உறக்கத்தினை கலைக்க கூடாது, ஏன்னா எம்பெருமான் தூங்கிக் கொண்டிருப்பதே ஒரு பெரிய அழகு, அந்த அழகு வந்து நாம கலைத்து விடக்கூடாது அப்படின்றதுக்காக அவள் அமைதியாக இருந்தாள். ஆனா அவளுடைய அந்த காக்கா கொத்தியதுனால, காக்காசுரன் கொத்தியதனால் அந்த இரத்த துளிகளானது எம்பெருமானுடைய முகத்தில் பட்டு அவன் விழித்து கொண்டான். விழிச்சுட்டு பாக்குறான். அதை பார்த்தா அந்த காக்கா இதே மாதிரி பண்ணியிருக்கு, பிராட்டி திருமுலைகளிலிருந்து ரத்தம் வழிந்து கொண்டிருக்கின்றது. நடந்ததை புரிஞ்சுண்டான். ஒரு அங்க இருந்த தர்பை புல்லை எடுத்தான், பிரம்மாஸ்திரமா அதை போட்டான். காக்காசுரனை அந்த பிரம்மாஸ்திரம் திரத்த ஆரம்பிச்சது. காக்காசுரன் நினைச்சா இது என்ன வெறும் புல்லுதானே அப்படின்னா ஓடினா ஓடினா ஓடிட்டே இருக்கான். அக்னி தாங்க முடியல அவனுக்கு. அனைத்துலகம் எல்லா இடத்துக்கும் போறான், எந்த இடத்துல போனாலும் யாருமே காப்பாத்த மாட்டேங்கிறா. அந்த யாருமே காப்பாத்தாததுனால என்ன ஆகுது, அவன் எல்லார்கிட்டையும் போய் அபயம் அபயம் கேட்கிறான். ஆனா எங்கேயுமே அவனுக்கு கிடைக்கவே இல்லை. அதைத்தான் ஆழ்வார் சித்திரகூட திருப்ப சிறுகாக்க முளைதீண்ட அப்படின்னு பாடினார் இல்லையா? பாடும்போது அனைத்துலகம் திரிந்தோடி எல்லா இடத்துக்கும் போறது என்ன நின்னபயம்னு அப்ப கடைசியா வந்து அங்க அவனுடைய திருவடிகளிலேயே விழுகின்றது. விழுந்த போதும் என்ன சீதை சொல்றா, அவனுக்கு எம்பெருமானுடைய திருவடியில விழு, எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு காட்டி கொடுக்குறா. விழுந்தது என்ன, தப்பு தப்பா நம்ம மாதிரியே தான் தப்பு தப்பா காலை வந்து எம்பெருமான் பக்கம் நீட்டிட்டு அப்படி விழறது. உடனே சீத்தை மாத்தி இந்த மாதிரி இல்லை வேற மாதிரி விழணும் அப்படின்ட்டு அந்த திருவடிகளை அடையச் செய்தாள் பிராட்டி. அந்த அடைந்தவுடன் எப்படி அந்த காக்காசுரன் வந்து எம்பெருமானுடைய திருவடியில் அனைத்தும் என்னால எதுவுமே முடியாது, உன்னுடைய திருவடியை சரணம்னு வந்து விழுந்தான் இல்லையா, அந்த மாதிரி தான் நாங்கெல்லாம் வந்திருக்கோம். எங்களுக்கு ஆற்றலே இல்லை, எதுவுமே இல்லாமல் உன்னை வந்து சரணடைந்திருக்கின்றோம் அப்படிங்கிறத அழகா ஆண்டாள் சொல்லுகின்றாள் கண்ணன் எம்பெருமானுக்கு. த்ரீன் லோகான் சம்பரிக்கிரமிய தமேவ சரணம் கதஹா அப்படின்னு வேறு கதியே இல்லாமல் என்ன வேற யாருக்கிட்டையும் வேற எந்த கையுமே கிடையாது, நீ மட்டும்தான் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு வந்து விழுந்தாளாம். அதுவும் எப்படி போற்றியாம் வந்தோம், எப்படி புகழ்ந்தும் போற்றியும் வந்தோம். எப்படி புகழ்ந்துனா என்ன, எதிரிகள்லாம் என்ன பண்ணுவா, புகழ்ந்து வருவா, தன்னுடைய சத்துருக்கள் போல புகழ்ந்து கொண்டே வந்து விழல, உன்னுடைய பராக்கிரமங்களை புகழ்ந்து கொண்டும் போற்றி பெரியாழ்வார் மாதிரி பல்லாண்டு பாடிட்டு நாங்க வந்து உன்னை சரணடைந்தோம். அப்போ நீ கொடுத்தே ஆகணும் இல்லையா, எங்களை காப்பாற்றி ஆக வேண்டுமா அப்படின்னு சொல்லும் போது ஆண்டாள் சொல்ல எம்பெருமானும் எழுந்தான் அவன் பறையை தருவதற்கு. இப்போ அடுத்த காட்சியில என்ன மாதிரி நடக்க போறது அப்படிங்கிறத அடுத்த பாசுரத்தில் நாம் அனுபவிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.